கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையில் கலைமகளுக்கு சாதனையை பெற்றுக் கொடுத்த மாணவ செல்வங்களை பாராட்டி கௌரவிக்கும் விசேட நிகழ்வு.
அந்த ஒவ்வொரு நிகழ்வும் வரலாற்றிலே தடம் பதித்த ஒரு நிகழ்வாக மாறியிருந்ததை நாங்கள் மறுக்க முடியாது. அவை ஒவ்வொன்றும் கலைமகளுக்கு மென்மேலும் கலைமகளுக்கு கொண்டு வந்த நிகழ்வாகவுமே நாங்கள் அதனை காணுகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வானது அந்த எல்லா நிகழ்வுகளில் இருந்தும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு நிகழ்வாக நாங்கள் கருத முடியும். உண்மையிலேயே மாணவர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், சிறப்பான முறையிலே பரீட்சைக்கு முகம் கொடுத்து கடந்த வாரம் பரீட்சையினுடைய பெறுபேறுகள் வெளியாகின. அந்த பெறுபேறுகளின் அடிப்படையில் மிகச் சிறந்த சித்திகளை பெற்று பாடசாலையின் வரலாற்றிலே தங்களுக்கென தனித்துவமான ஒரு இடத்தை
பாராட்டு நிகழ்விலே கருத்து தெரிவித்த பாடசாலையின் அதிபர்.
மேலதிக வகுப்புகளின்றி தங்களுடைய சுய கற்றலிலும் இந்த ஆசிரியர்களினுடைய பூரண வழிகாட்டலிலும் படுத்திக் கொண்ட மாணவர்கள் இவர்கள். எனவே மூன்று ஏ பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழகம் செல்வதை விட அவர்கள் உங்களுக்கு தேவையான சகல விடயங்களையும் வழங்கியவர்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியுணர்வோடு எங்களுடைய ஆரம்ப பிரிவின் சகல ஆசிரியர்களையும் அதே போல இடைநிலை கல்வியை உங்களுக்கு வழங்கிய சகல ஆசிரியர்களையும் உயர்தரத்திலே இந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு காரணமாக அமைந்த அந்த அன்புக்கு பாத்திரமான ஆசிரியர்களையும் ஒரு அதிபர் என்ற வகையிலே நான் நன்றியுணர்வோடு அவர்களை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்புடனான சேவையை நான் மனதார வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். இருந்தும் இதே போல கடந்த நான்கு ஆண்டுகளாக உயர்தரத்திலே எங்களுடைய மாணவர்கள் மிக சிறந்த பெறுபேறுகளோடு இன்று யாழ் பல்கலைக்கழகம், அதே போல மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்திலே இன்று மாணவர்களாக இருப்பது பாடசாலைக்கு பாடசாலையினுடைய செயற்பாடுகளிலே இன்னும் பெருமை சேர்க்கின்ற விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த முறையும் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதோடு பரீட்சை எழுதிய சகல மாணவர்களுக்கும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அன்புக்கினிய மாணவர்களே, உங்களுடைய ஆசிரியர்களினுடைய அதே போல உங்களுடைய சுய முயற்சியிலே நீங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வெற்றியானது பாராட்டப்பட வேண்டியது. எனவே எதிர்காலத்தில் உங்களுக்கான அந்த வாய்ப்புகளை சரியாக இனங்கண்டு அவற்றை தேடி அறிந்து அதற்கூடாக எங்களுடைய சமூகத்துக்கு உங்களால்
உண்மையில் வெளிவந்த ச காபோதா உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் உண்மையில் எமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமைந்துள்ளது. எனவே அந்த மாணவர்களுக்கான பாராட்டு நிகழ்வு இன்றைய தினம் எமது பாடசாலையில் மிகவும் சிறப்பாக அரங்கேறியது. அந்த பாராட்டு நிகழ்வின் முக்கிய நோக்கமாக எமது இனிவரும் காலங்களில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களை உத்வேகப்படுத்தவும், அதாவது சிறந்த ப பெறுபேறுகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அவர்களை ஊக்கப்படுத்தும் வண்ணமாகவும் இன்றைய இந்த பாராட்டும் நிகழ்வு அரங்கேறி இருந்தது. மிகுந்த கஷ்டமான குடும்ப பின்னணியை கொண்ட ஒரு தோட்டப்புற குடும்ப பின்னணியை கொண்ட மாணவர்கள் தான் நூற்றுக்கு நூறு சதவீதமாக எமது பாடசாலைக்கு சமூகம் அளிக்கின்றார்கள். எனவே அத்தகைய ஒரு சூழ்நிலையிலிருந்து எமது பாடசாலைக்கு வருகை தருகின்ற இந்த மாணவர்களை பட்டை தீட்டி அவர்களை பல்கலைக்கழகம் வரைக்கும் அனுப்புகின்ற ஒரு வெற்றிகரமான செயற்பாட்டை எமது பாடசாலை தொடர்ச்சியாக செய்து வருகின்றதை நான் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது இவர்கள் செழிப்பான அறுவடைகளை பார்க்கின்றார்களே ஒழிய அந்த விளைநிலங்களை பார்ப்பதில்லை. உண்மை உண்மையில் விளை விளைநிலங்களை பொறுத்து இங்கே அறுவடை வேறுபடக்கூடும். சிறந்த விளைநிலத்தில் ஒரு குறைந்தபட்ச உழைப்பினால் ஒரு விவசாயி சிறந்த அறுவடையை பெற்றுவிட முடியும். ஆனால் தரிசாக கிடக்கும் நிலத்திலும் பயிர்களை விளைவித்து அறுவடை செய்ய முடியும் என என்ற ஒரு சூழ்நிலை தான் உண்மையிலேயே எமது பாடசாலையை பொறுத்தவற்றில் உயர்தரத்தை.
ஒரு
தெளிவாகவே இருந்தோம். எந்த வகுப்புக்கும் போகாம பாடசாலையில இருக்கிற ஆசிரியர்கள் வழிகாட்டல் மூலமாவே ஒரு நல்ல பெறுபேறுகளை எடுத்து காட்டுவோம்னு சொல்லி ஒரு முடிவா இருந்தோம். அதே மாதிரி எங்களால் முடிந்த ஒரு பெறுபேறுகளை எடுத்து கொடுத்தோம். உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். என்னன்னா, இங்க இருக்கிற ஆசிரியர்கள் மாதிரியே தான் ஏனைய வகுப்புகள் இருக்கிற ஆசிரியர்களும் ஆசிரியர்களுடைய அந்த உழைப்பை வீணாக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஆசிரியரே இல்லாம ஒரு மாணவி அந்த பாடத்துல சித்தி எறிய முடியும்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுக்கும் அதே மாதிரி முடியும். ஏன்னா உயர்தரம்ங்கிறது வந்து ஒரு ஆசிரியர் பக்கத்துல இருந்து படி படின்னு சொல்லி படிச்சு கொடுக்கறத விட நம்மளால படிச்சு அதை புரிஞ்சுக்கிட்டு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முகம் கொடுக்க முடியுமான ஒரு நிலைமை தான் உயர்தரம்னு சொல்றது. ஆகவே கூடுதலா நாங்கள் இதுல சித்தி அடைந்திருக்கிற அனைத்து மாணவர்களும் வந்து வேற எதுவும் வகுப்புக்கு போகாம படித்தவங்க தான். அதுக்காக மிகவும் உதவி செய்த எங்களோட பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர் அதிபர் கூட எங்களை இதுல வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அப்படின்னா நாங்கள் அந்த நேரம் கூட அதிபர் வந்து வேளாண் கூட்டிட்டு போயிட்டு மேல ப்ரொஜெக்டருமே போட்டு கொடுத்தாரு. ஒவ்வொரு நேரத்தையும் வீணடிக்காம எப்படி நம்ம பிரயோசனப்படுத்தணும்னு சொல்லி அவர் டைம் டேபிள்லாம் போட்டு கொடுத்து படிக்க சொன்னாரு. ஆனா நாங்க கேட்கல. அந்த மாதிரி படிச்சிருந்தோம்னா உண்மையாலுமே ஒரு நல்ல சித்தியை அடைஞ்சிருக்கலாம். ஒரு நல்ல பேர் கொடுக்குற அளவுக்கு ரிசல்ட்டை இனி வர போற மாணவர்கள் எடுப்பார்கள்னு முழு நம்பிக்கை இருக்கு. அதனால உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தங்கச்சூரியனே எங்க மனசுல புதுசா ராகம் பொங்கும் எரிமலையே உந்தன் செயலில புயலா வேகம்.
சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
சிங்கம் போல
அதற்காக ஆணிவேராக இருந்தவர்கள் எமது பாடசாலையின் அதிபர், பிரதி அதிபர்கள், எமது பாட ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புயலா வேகம்.
சிங்கம் போல நீ நேரே வந்தா உன்னை சந்திக்க யாருக்கும் துணிச்சல்.